வணக்கம், குட் மார்னிங். நம்ம இன்றைக்கி எப்போவுமே நம்ம ஒரு நல்ல ரெசிபி சமையல் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றோம். அந்த சாப்பாடு ரசித்து ரசித்து சாப்பிட்றோன்னா நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும். அதுக்கு முக்கியமான ஒரு பொருள் இன்னையிலேருந்து நம்ம இன்றைக்கி ஒரு பொடி செஞ்சு அதை சாப்பிட போகிறோம். அது எப்படி, என்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஓமம். இதில் வந்து ஹீரோ வந்து கருஞ்சீரகம் தான். இதை பாருங்கள், வெந்தயம். இந்த மூணையும் வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு பொடி செய்ய போகிறோம். அந்த பொடிக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட், இது வந்து மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெஷர்மெண்ட்டு அது எப்படி வந்து அதை செய்ய போகிறோம், அது எப்படி சாப்பிட்ணுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து என்னெல்லாம் ஒரு நன்மை அப்படி கிடைக்குதுன்னா நீங்கள் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. கண்டிப்பாக உடனே செய்யணும், சாப்பிட்ணும் அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். அதை பற்றி இருக்கிற சில நன்மைகள் பற்றி நான் சொல்லியே ஆகணும் உங்களுக்கு. அதில் இருக்க நன்மைகள் வந்து ஏராளம். அதாவது இந்த கருஞ்சீரகம் வந்து மரணத்தை தவிர எல்லா நோய்களையுமே சரியாக்கக்கூடிய அருமருந்து. இந்த பொடியில் நம்ம பொடி செஞ்சு சாப்பிட போகிறதுல அருமருந்து அது. நச்சுக்கள் வந்து வெளியேற்றப்படும், பேட் கொலஸ்ட்ரால் எரிக்கப்படும், ரத்தம் சுத்திகரிக்கப்படும், இரத்த ஓட்டம் வந்து சீராகும், இரத்த குழாய்கள் அடைப்புகள் இருந்தால் அது வந்து நீங்கும், ரத்தம் வந்து சீராக இயக்கப்படும், கொழுப்பு கட்டி இரத்த கட்டி கரைக்கப்படும். சருமங்களில் உள்ள எவ்வளோ முக்கியம் பார்த்தீங்களா, சருமங்களில் உள்ள சுருக்கங்கள்லாம் நீங்கி உடலை வந்து மினுமினுப்பாக சுறுசுறுப்பாக வந்து வச்சுக்கும். இந்த பொடியை சாப்பிடும்போது உடல் வந்து வலிமையாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை கொடுக்கிறது இந்த பொடி. எலும்புகள் வந்து உறுதியாகும், எலும்பு தேய்மானமே சரியாயிடும், பல் ஈறுகள் வந்து சரியாகி பல் வந்து பலம் அடையும், பற்கள் பிரச்சனை சரியாகும். கண் பார்வை எவ்வளோ முக்கியம் பார்த்தீங்களா, கண் பார்வை, கிட்ட பார்வை, தூர பார்வை எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறமா நம்மளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான தலைமுடி நல்லா வளரும், மலச்சிக்கல் பிரச்சனை சீராகும். அதுக்கும் எல்லாத்த விட இம்பார்ட்டண்ட் இன்னொன்று, சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள் வரும். ரத்தம் வந்து ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் வந்து சரியாகும். ஞாபகம் மறதி அதை வந்து நீக்கி நினைவாற்றலை வந்து அதிகரிக்கும். இது பிற மருந்துகளுடைய பக்க விளைவு. நாம் எதுக்கான ஒரு மருந்து சாப்பிட்டே தான் இருக்கோம். நம்ம இங்கிலீஷ் மெடிசனுக்கு போகாமல் இருக்க முடியாது, டாக்டர்கிட்ட போகிறோம். அதுக்கு உண்டான பக்க விளைவுகளை எல்லாமே சரி பண்ணி அந்த பக்க விளைவுகளையே நீக்குகிறது. இந்த மாதிரி ஒரு எவ்வளோ நன்மைகள் கிடைக்கிது இல்லைங்களா? இந்த நம்ம இதை விடலாமா? விடக்கூடாது இல்லைங்களா? இந்த கருஞ்சீரகம் வந்து வெந்தயம், இந்த ஓமம் மூணு சேரும்போது இந்த மாதிரி ஒரு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இதை வந்து நம்ம எந்த அளவு மெஷர்மெண்ட் எடுத்து அதை வந்து எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது மெஷர்மெண்ட்டு என்னன்னாக்க ரொம்ப முக்கியம் இது மெஷர்மெண்ட்டு. நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இது வந்து எவ்வளோ அளவு எடுத்துக்கணும், எப்படி நம்ம அதை பொடி பண்ணணும், எப்படி அதை நம்ம எந்த டைமில் அதை எடுத்துக்கணும், அது எவ்வளோ எடுத்துக்கணும், அது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும், எந்த டைமில் எடுத்துக்கணுன்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து ஒரு அளவு கருஞ்சீரகம், இதில் வந்து ஒரு அளவு எடுத்துகிட்டு இருக்கோம் இந்த இதில். இதுவே வந்து உங்களுக்கு அதே மாதிரி இதில் வந்து 2 அளவு ஓமம் எடுத்துகிட்ருக்கோம். இதில் 5 மடங்கு வெந்தயம் எடுத்துகிட்ருக்கோம். எவ்வளோன்னா 50 கிராம், 100 கிராம், 250 கிராம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. 50, 100, 250 கிராம்ஸ் இது வந்து நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இதை வந்து நம்ம எந்த மாதிரி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சு இதை கருகாமல் நிதானமாக வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கருஞ்சீரகத்தை வறுத்துக்கலாம். ரொம்ப அதாவது அது நல்லா பொடியாகணும் இல்லைங்களா? அதனால வந்து நம்ம இதை வந்து நல்லா வெது வெது வெதுப்பாக ஓரளவுக்கு சூடு பண்ணி அதை ஆற வச்சு நம்ம நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து நம்ம முக்கியமானது எந்த நேரத்தில் அதை எடுத்துக்கணும், எவ்வளோ அளவு எடுத்துக்கணுன்றது வந்து வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். வீடியோவை நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அது எந்த டைமில் எடுத்துக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எப்போ வேணால் அது வந்து எடுத்துக்க முடியாது. அது குறிப்பிட்ட சில ஒரு டைமில் தான் நம்ம அதை எடுத்துக்கணும். பாருங்க, இது போதும். அடுத்தது ஓமம். அந்த காலத்துலேருந்தே ஓமம் வந்து ஸ்டொமக் பெயின் அப்படின்னா ஓம் வாட்டர்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா? சின்ன குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓம் வாட்டர் தான் கொடுப்பாங்க. இது நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இதில் போட்ட உடனே கம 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 கமன்னு ஒரு நல்ல வாசனை. அதான் முறுக்கில் நம்ம செய்யக்கூடிய பட்சணங்கள் இதில் எல்லாமே வந்து இந்த ஓமத்தை போட்டு செய்வாங்க இல்லைங்களா? அதெல்லாம் அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஸ்டொமக்கை அப்செட் பண்ணாமல் பாதுகாக்கும் இந்த ஓமம். இப்போ நம்ம இந்த ஓமத்தை லைட்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஆகாது. இது வந்து மெஷர்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டண்ட். நல்ல வாசனை வந்துடுச்சு.
நல்லா கருகாமல் தீய விடாமல் நிதானமாக வறுத்து எடுத்துக்கணும். சிம்லேயே தான் நான் வச்சுருக்கேன். ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாங்க இது. நம்ம பாருங்கள், வெந்தயம் மட்டும் 250 கிராம்ஸ் எடுத்துக்கணும். நம்ம இதை கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் படாமல் இந்த பொடியை செஞ்சு நம்ம இதை வந்து கண்டிப்பாக எந்த டைமில் எடுத்துக்கணுமோ அந்த டைமில் எடுத்துகிட்டு நம்ம உடம்ப சரி பண்ணிக்கலாம். அடிக்கடி ஏதான ஒரு ப்ராப்ளம் டாக்டர்கிட்ட போக வேண்டியிருக்கு. இதை நம்ம செஞ்சிட்டோம்னா டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்கும் முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்குது, அதே மாதிரி பல் ப்ராப்ளம் இருக்குது, எலும்பு வீக்காக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் நேரம் நடந்தாலே பண்ணாலே சுஸ்தாயிடுது, ரத்த ஓட்டம் சீராகும், கட்டிகள் கரையும். எல்லாத்த விட ரொம்ப மனுஷனுக்கு முக்கியம் என்னென்னா கண் பார்வை. கண் பார்வை வந்து இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கண்ணாடி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அதனால் நம்ம பெரியவங்க எடுத்துக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம குழந்தைங்களுக்கும் அளவு முறை கம்மியாக கொடுக்கணும். பெரியவங்களை ஒரு 40 இயர்ஸ் ஆனாலே உங்களுக்கு கண் வந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய வருது. என்னடா திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லலை நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு இதில் வந்து சக்தி இருக்கிறதுனால ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ஆனால் எல்லோரும் இதை சாப்பிட்டு எல்லாருமே உங்களுக்கு இதை வந்து பயனடையணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன் நான். இது நல்லா சூடாயிடுச்சு. யாரும் நோய் நொடி இன்றி எல்லாரும் சந்தோஷமாக வாழணும். நல்லா இதுவுமே நல்ல ஒரு சூடாயிடுச்சு. இதுவுமே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மூணையும் நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். இது பாருங்கள், எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை பொடிச்சிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் பொடிச்சிட்டு சொல்கிறேன். பாருங்க, பொடிச்சாச்சு.
இதை நம்ம டெய்லி பாருங்கள், இதை பொடிச்சாச்சு. 50, 100, 250 3 அளவில் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம ஹாட் வாட்டர் லேசாக வெது வெதுப்பான வாட்டர் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எந்த டைமில் எடுத்துக்கணும் அப்படின்னாக்க பாருங்க, ஒரு டம்ளர் தண்ணியில் நாம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது காலையிலேருந்து நைட் வரைக்கும் இல்லை, நைட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் படுக்க போகிறோம் அப்படின்னும் போது இதை வந்து ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணியில் இதை வந்து போட்டு நல்லா கரைச்சிட்டு இதை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. இது எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா அதுக்கப்புறமா தான் இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுட்டு படுக்கணும். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, உடம்புல இருக்கிற அத்தனை வகையான நோய்களையும் இது வந்து சரி பண்ணுது. இதே மாதிரி நீங்களும் பொடி பண்ணி சாப்பிட்டுட்டு இது வந்து நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு எல்லோரும் எல்லா விதமான நன்மைகளும் அடையணும், எல்லா பிரச்சனையும் சரியாகணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நீங்கள் செஞ்சு பார்க்கணும், லைக் பண்ணணும். And till then bye.